வணக்கம். அது MEET TNPSC. இன்னைக்கு வந்து வரலாறு உங்கள் கையில் அப்படிங்கிற தலைப்பில் ஒன்று பார்க்குறோம். அது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இப்போ வந்து இப்போ ஒரு ஆண்டுகளை ஞாபகம் வச்சுக்கிறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி வந்து வரலாறு உங்கள் கையிலுங்கிற தலைப்பில் வரலாற்றை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பல மெத்தடில் உங்களுக்கு சொல்கிறோம். அதுமாரி ஜியாகிரபி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். எல்லாரும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்ல டெஸ்ட்லாம் அரேஞ்ச் பண்ணுவோம். இந்த இதுமாரி ஞாபகம் வச்சுக்கிறது எல்லாருக்கும் பொதுவாக சொல்லுவோம். வரலாறு உங்கள் கையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதுலேருந்து நூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆண்டுகள்லாம் கையில் எழுதி வச்சிங்க. ஆயிரத்தி நோட்டில் எழுதி வச்சிங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி அறநூற்றி, ஆயிரத்தி ஐநூற்றி இப்படியே நூறு நூறு ஆண்டுலாம் குறைச்சி கிமு எண்பத்தி நாலு வரைக்கும் எழுதி வச்சிருக்கீங்க, எழுதி வச்சுருக்கோம். இப்போ ஒரு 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 வருஷம் ஞாபகம் வச்சிங்க. ஒரு இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். இதுமாதிரி நீங்கள் ஆண்டுகளை வந்து நிறைய ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருக்கீங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் என்ன நடந்தது அப்படின்னு நூறு உங் நீங்கள் பிறந்ததுலேருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு யோசிங்க. யோசிச்சிங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் சென்னை மகாஜன சபா சபா சங்கம் தொடங்கப்பட்டுச்சு. சுப்பிரமணிய சிவா அப்போ தான் பிறந்தார். எம்ஜி ரானடே வந்து தக்கான கல்விக் கழகத்தை எம்ஜி ரானடே தோற்றுவித்தார். தக்கான கல்விக் கழகத்தை தக்கான கல்விக் கழகத்தை எம்ஜி ரானடே தோற்றுவித்தார். தக்கான கல்விக் கழகம் எம்ஜி ரானடேவால் தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. நீங்கள் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருக்கீங்க. அதோட நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. சரி, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு அதுக்கு மொதல் வருஷம் இல்பர்ட் மசோதா, அதுக்கு அடுத்த வருஷம் இந்திய தேசிய காங்கிரஸ் பம்பாய் மகாஜன சங்கம். நூறு வருஷத்துக்கு மொதல் வருஷத்தில் அது நடந்திருக்கு, ரெண்டாவது வருஷம் இப்படி. அதுமாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் முக்கியமானது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலுனா நீங்கள் பிறந்ததுலேருந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதேமாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சிங்க. சரி, உங்கள் வீட்டில் யாராச்சும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருப்பாங்க, அவங்க உங்கள் ஃப்ரெண்டு அதேமாதிரி யார் இருந்தால் அதேமாதிரி அதுலேருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் வச்சிங்கன்னா மறக்காது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட் இந்திய சட்டம், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம். அது அது எழுபத்தி மூணுங்கிறது எண்பத்தி நாலுக்கு முதல்ல எண்பத்தி மூணு வரும், அதுலேருந்து பத்து வருஷம் இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இதை வச்சுக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு இல்பர்ட் இல்பர்ட் மசோதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ராஜ ராஜராஜ சோழன் ஆட்சி பொறுப்பேற்கிறார். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கும் அடுத்த வருஷம் ஆயிரத்தி ஒரு நீங்கள் பிறந்ததுலேருந்து ஆயிரத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு. அடுத்து நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்கீங்கன்னு வைங்களேன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் என்ன நடந்தது, ஆயிரத்தி எழுநூற்றி இப்படி ஞாபகம் வச்சிங்க. இது இல்லாமல் இதுக்கு முதல் வருஷம் நடந்தது நீங்கள் எடுத்து எழுதி வச்சிங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நீங்கள் பிறந்ததுக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுக்கும் முதல் ஆண்டு என்ன நடந்தது, சிகாகோ உலக சபை மாநாடு, இந்திய தென்னாப்பிரிக்க பயணம்லாம் நடந்துச்சு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. இது வந்து ஆண்டுகள் ஞாபகம் வைக்கிறதுக்கு ஒரு மெத்தடு. அப்புறம் காலக்கோடுன்னு ஒரு மெத்தடை வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த காலக்கோடையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இன்னும் ஆண்டுகளை ஞாபகம் வச்சுட்டு வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் சோர்சஸ் நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி தரேன். இதேமாரி ஆண்டுகளை ஞாபகம் நான்லாம் இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க, அதனால தான் வச்சுக்கிட்டேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டுகள் ஞாபகம் வைக்கக்குள்ள உங்கள் பிறந்த இதிலிருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு அது இப்படி ஞாபகம் வச்சுட்டு கடைசி வரைக்கும் மறக்கவே மறக்காது. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி ஆயிரத்தி இருந்து எண்ணூற்றி எம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட்டு இந்திய சட்டம், இதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து இதேமாரி எல்லாம் ஞாபகம் வச்சுங்க ஆண்டுகளை. அதுக்கு அடுத்தது அன்றாட நிகழ்வுகள் எப்படி நம்ம ஹிஸ்ட்ரி ஞாபகம் வச்சுக்கிறது. இப்போ நம்ம ஒரு பத்திரிகை செய்தி செய்தியெல்லாம் பார்ப்போம். ராஜராஜ சோழன் இப்போ வந்து ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறாங்க, ஒரு தொடங்கி வைக்கிறாங்கன்னு தொடங்கி வைத்தார், ஏராளமான பக்தர்கள் பங்கு வரப்பு, முக்கியமானவங்கெல்லாம் பங்கேற்றாங்க அப்படின்ட்டு. நீங்கள் ராஜராஜன் தஞ்சை பெரிய கோயிலில் குடமுழுக்கு விழாவில் கலந்துக்கிறீங்க. இன்றைக்கி வந்து கோயில் திரு கும்பாபிஷேகம் நடக்குது. அப்படி உங்கள் பழைய அந்த பழைய காலத்தில் வந்து உங்களை வந்து நீங்கள் அங்கே அப்போ வாழ்ந்த மாரி ஒரு ஒரு திங்கிங்கை ஏற்படுத்திக்கணும். ஏற்படுத்திக்குள்ள இமேஜினேஷன் தான். ஹிஸ்ட்ரி எதுக்கு பயன்படுதுன்னா இமேஜினேஷன், கற்பனை திறனை வளர்க்குறதுக்கு அதிகம் பயன்படுது. அதோட இன்றைய பிரச்சனைகளுடைய வரலாற்றினை தெரிந்து கொள்வதற்கு அந்த ஹிஸ்ட்ரி வந்து பயன்படுது. அதனால ஹிஸ்ட்ரி வந்து முக்கியமான சப்ஜெக்ட்டு. ஹிஸ்ட்ரி ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், TNPSC இருக்கட்டும் வச்சுருக்காங்க. அதே ஹிஸ்ட்ரியை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் லை லைஃப் இது வந்து எல்லாமே ஒரு இது ஏற்படும், கற்பனை திறன் அதிகரிக்கும், வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் வந்து அதிக சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ்ஃபுல் மேனாக மாறலாம். ஹிஸ் எல்லா பாடமும் ஒன்றோட ஒன்று கனெக்ஷன் உடையது. ஹிஸ்ட்ரியும் அதேமாரி தான். நீங்கள் இதேமாரி நினச்சிங்க, ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டால் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பு. நீங்கள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கீங்க, ராஜராஜ சோழன் மேலே தண்ணி ஊத்துறாரு கும்பாபிஷேகத்தில் அப்படி ஞாபகம் வச்சுக்கிங்க. இதுமாரியெல்லாம் நீங்கள் அதில் அன்னைக்கு நடக்கிற உங்கள்கிட்ட அன்னைக்கு நீங்கள் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அந்த ஹிஸ்ட்ரியை படிச்சீங்கன்னா அங்கே கடைசி வரைக்கும் மறக்காது. இது இல்லாமல் நிறைய உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அன்னைக்கு வந்து வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. அதுக்கு நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று ஏப்ரல் பதினாலு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பதினாலு வந்து அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு, சித்திரை ஒன்றாந்தேதி. அப்போ தமிழ் புத்தாண்டா நம்ம கொண்டாடுவோம். அதனால் ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஏப்ரல் இப்போ நீங்கள் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் நீங்கள் கலந்துக்கிறீங்க. உங்களை இந்த கைது பண்ணி உடனே ரிலீஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த இதுக்கு அதுமாரி கைது பண்ணிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அடுத்த வருஷம் நீங்கள் ஏப்ரல் பதினாலு இந்த சித்திரை ஒன்றாந்தேதி தமிழ் புத்தாண்டு அப்போ தான் நம்ம எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த இப்போ போன வருஷம் இந்நேரம் இதில் இருந்தேன், இங்கே ஜெயிலில் இருந்தேன். ஏன்னா இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டேன்னா அதனால் நல்ல விஷயம் தான், நாட்டுக்காக தானே இது கலந்துக்கிறீங்க, அதனால் ஜெயிலில் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது நாட்டுக்காக. அது ஏப்ரல் பதிமூணு அப்படி இப்படி திங்க் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த அந்த ஊர்வலத்தை பார்த்த மாரி போன வருஷம் அந்த சித்திரை ஒன்றாந்தேதி இப்படியே தான் இல்லை பங்குனி இப்போ பங்குனி மாதம் லாஸ்ட் நாளே இப்படியே தான் நடந்து போனாங்க. அந்த உப்பு சத்தியாகிரகம் திருச்சியிலேருந்து ராஜாஜி தலைமையில் உப்பு சத்தியாகிரகத்துக்கு நடந்து வந்தாங்க திருச்சியிலேருந்து. அதுமாரி இதுமாரி வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஹிஸ்ட்ரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் கொடுங்க. சில பேர் எவ்வளவோ நம்ம வந்து நல்ல வீடியோ நல்ல வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு லைக் இது பண்ணுறீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணி திங்க் பண்ணி போடுறோம், நம்மளோட வேலையை விட்டுட்டு நிறைய விஷயங்கள் வந்து விட்டு போகிறோம். அதனால் வந்து இதை வந்து என்னென்னாக்கா இது வந்து நல்லா இல்லை இல்லை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. லைக் கொடுத்துட்டு சில பேர் இது பண்ணுறீங்க. அது நைட்டு ஒரு நாள் அந்த கலைச்சொற்கள் வந்து நைட்டு ஒரு மணிக்கு வரைக்கும் போட்டு போட்டு படுத்துருக்கிறேன். அதனால் வந்து அதை லைக் கொடுத்துட்டு ஒரு ஆள் அப்படி இது பண்ணாப்புல. அது மாதிரிலாம் இல்லாமல் இது நல்லபடியாக நல்லா உங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்தது இந்த க வரலாற்றை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் இன்னும் இப்போ இன்னும் வரலாறு உங்கள் கையில்ங்கிற தலைப்பில் இன்னும் மேலும் வரலாறு எப்படி எப்படியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம்னு அடுத்தடுத்த இதில் வீடியோலாம் பார்ப்போம். Thank you for வாட்சிங். ரொம்ப நன்றி.